தேனி மாவட்டம் போடி அருகே உள்ள கரட்டுப்பட்டி கிராமத்தில் நூறு அடி கொண்ட கிணற்றில் தவறி விழுந்த பெண் மற்றும் அவரை காப்பாற்ற சென்ற இளைஞர் இருவரும் மீட்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கால்நடைகளுக்கு தீவனம் பறிக்க சென்ற சித்ரா என்ற பெண் கிணற்றில் விழுந்த நிலையில் அவரை காப்பாற்ற சென்ற இளைஞர் ராம்குமாரும் கிணற்றில் சிக்கிக் கொண்டார். இருவரும் வெளியேற முடியாமல் தவித்த நிலையில் தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் அளிக்கப்பட்டது. விரைந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் இருவரையும் காயமின்றி பத்திரமாக மீட்டனர்.
இருங்க இருங்க, அதே எந்திரிக்கட்டும் எந்திரிக்கட்டும். ஓ, இந்த பையன் உள்ளது கூசதா? மேல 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 நீங்க இருங்க, நீங்க இருங்க. இல்ல இல்ல, வந்துடு வந்துடு. ஆ ஆ ஆ.
திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அடுத்த நெமிலியில் உள்ள ஸ்ரீதேவி பூதேவி சமேத வைகுண்ட பெருமாள் கோவிலில் தமிழக டிஜிபி சங்கர் ஜிவால் சுவாமி தரிசனம் செய்தார். குடும்பத்துடன் வந்த டிஜிபி சங்கர் ஜிவால் மூலவருக்கு சிறப்பு பூஜைகள் செய்து வழிபட்டார். தொடர்ந்து சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள விடுதியில் சிறிது நேரம் ஓய்வெடுத்த டிஜிபி ஏழுமலையானை தரிசிக்க குடும்பத்துடன் திருப்பதி புறப்பட்டு சென்றார்.
ஈரோடு மாவட்டம் பவானி அருகே இரண்டு சொகுசு கார்கள் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானது. தொப்பூர் தேசிய நெடுஞ்சாலையில் நடந்த இந்த விபத்தில் ஒருவர் படுகாயமடைந்து தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இரண்டு சொகுசு கார்கள் நேருக்கு நேர் மோதிக்கொண்ட பதை பதைக்க வைக்கும் சிசிடிவி காட்சி தற்போது வெளியாகியுள்ளது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.